ஆப்பிரிக்காவில் எப்படி ஐரோப்பியர்கள் அவங்களுடைய காலனிகளை வந்து அமைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்காவில் குடியேற்றங்கள். ஆப்பிரிக்காவின் கடற்கரை பகுதிகளில் பதினாறாம் நூற்றாண்டில் இட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஒரு சில ஐரோப்பிய குடியேற்றங்களும் உருவாயின. அதாவது இந்த இட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன? இப்போது நம்ம ஒரு இடத்துல ஒரு இடம் வாங்கி அதில் வந்து வீடு கட்ட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்னென்ன பார்ப்போம்? முதல்ல ஒரு இடத்துல மக்கள் வந்து குடியேறாங்க அப்படின்னா அங்கே நல்ல தண்ணி கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல நிலம் வாங்கி வீடு கட்டுறோம்னா என்னென்ன எதிர்பார்ப்போம்? பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குதா, ரயில்வே ஸ்டேஷன் ஏதாவது இருக்கா, ஏன்னா ட்ராவலிங் ரொம்பவும் முக்கியம் இல்லையா, அதை பார்ப்போம். அதுக்கப்புறமா என்ன பார்ப்போம்? தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி அந்த இடத்துக்கு எப்படி கிடைக்குது, இல்லை நல்ல தண்ணி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மக்களால் உயிர் வாழவே முடியாது. ஸோ இதெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அதுதான் ஆய்வுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆப்பிரிக்காவின் கடற்கரை பகுதிகளில் பதினாறாம் நூற்றாண்டில் இட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஒரு சில ஐரோப்பிய குடியேற்றங்கள் உருவாயின. இந்த இட ஆய்வு அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி கால கால் நூற்றாண்டு வரையிலும் ஆப்பிரிக்காவின் உட்பகுதிகள் வெளியுலகத்துக்கு தெரியாமலேயே இருந்தது. அதாவது என்னென்னா, ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கனிம வளங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதி கால் நூற்றாண்டு வரைக்கும் கா ஆப்பிரிக்காவுடைய உட்பகுதிகளை பற்றி வெளி உலகத்துக்கு தெரியாமலேயே இருந்தது. ஒரு வேளை அதுக்கப்புறம் தெரிஞ்சால் சும்மா விடுவாங்களா? விடவே மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்துக்கு பின்னர் ஐரோப்பியர்களின் காலனிகள் அங்கே ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஐரோப்பியர்களின் காலனிகள் ஆப்பிரிக்காவில் எப்பொழுது உருவாயின அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்துக்கு பின்னர். அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்ற பெர்லின் காலனிய மாநாட்டில் காலனி ஆதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை தங்கள் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்ளலாம் என தீர்மானிக்கப்பட்டது. அதாவது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து இந்த ஆண்டில் இதுக்குள்ள என்ன நினச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த ஐரோப்பியர்கள்? இந்த பெர்லின் காலனிய மாநாடு ஒரு மாநாடு மாதிரி கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கூட்டி என்ன பண்ணுறாங்க, ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்வாக்கு மண்டலங்களாக நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. இப்போ எந்த மாநாட்டை மாநாட்டில் அப்படின்னா பெர்லின் காலனிய மாநாடு. அப்போ பெர்லின் காலனிய மாநாடு எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து இந்த ஆண்டுகளுக்குள்ள. சரி, இப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஆல்ரெடி ஆப்பிரிக்காவில் தங்கிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மக்கள் இருக்கிறாங்களே மக்கள், அவங்கள பற்றிலாம் இவங்க யோசிக்கிட்டே நம்ம வந்து அதை பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. டேய், இடத்தோடைய உரிமையாளர்கள் அங்கே இருக்காங்களேடா, அவங்கள ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா? இப்போ தான் பிரச்சனையாக ஆரம்பிக்குது பாருங்க. ஆனால் ஆங்கிலேயருக்கும் தென்னாப்பிரிக்க போயர்களுக்கும் இடையே நடைபெற்ற போர் இத்தீர்மானத்திற்கு எதிரான செயலாகும். அதாவது என்னன்னா, இவங்க முடிவு பண்ணிக்கிட்டாங்க, ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கனிம வளங்கள் நிறைய இருக்குது, ஆப்பிரிக்கா வந்து என்ன பண்ணலாம், நமக்குள்ளே அடிச்சுக்காம நம்மளுடைய செல்வாக்கு மண்டலங்களை இங்கே நம்ம பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து ஆண்டுக்குள்ள ஆண்டுக்குள்ளே பெர்லின் காலனி மாநாட்டில் வந்து இவங்க தீர்மானம் எடுக்கிறாங்க. தீர்மானம் மட்டும் எடுத்தால் போதும், அங்கே ஏற்கனவே மக்கள் இருக்காங்களா, அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா போயர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏண்டா நீங்கள் தீர்மானம் எங்கிருந்தோ வந்தீங்க, போனால் போதேன்னு இருக்க விட்டா நீங்கள் தீர்மானிச்சுக்கிட்டு நீங்கள் பிரித்து எடுத்துக்குவீங்க, அப்போ நாங்கள் எங்கே போகிறது? அப்புறம் தான் வந்து ஏண்டா நீ வருவ, நீ இங்கே வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தென்னாப்பிரிக்க போயர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா போர் நடைபெறுது. அந்த போர் இந்த பிரித்து எடுத்துக்கலான்னு சொன்னாங்க இல்லைங்களா, ஆப்பிரிக்கா வந்து நம்ம ஆட்சிக்கார நம்மளே பிரித்து எடுத்துக்கலான்னு, அந்த தீர்மானத்துக்கு எதிராக அமைஞ்சிருச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குடியேறுனாங்க, எப்படி அந்த இடத்துல சண்டை கிளம்புச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன்.